குருகுல கல்விக்கும் நம்மளுடைய மாடர்ன் டே எஜுகேஷனுக்கும் உள்ள வித்தியாசங்கள் பார்க்கலாமா? குருகுல கல்வியில அனைத்து மாணவர்களுக்கும் எந்த சமூகத்தினர் சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒரே மாதிரியான எஜுகேஷன் கொடுக்கப்பட்டது. அதுவும் டோட்டலி ஃப்ரீயா கொடுக்கப்பட்டது. அரசர்கள் கிட்ட இருந்து தான் அங்க குருக்கள் காசு வாங்குவாங்களே தவிர மாணவர்கள் கிட்ட இருந்து கிடையாது. ஆனா இன்னைக்கு மாடர்ன் டே எஜுகேஷன்ல அதிகபட்சமா காசு இருக்கிறவங்களால மட்டும்தான் நல்ல ஸ்கூல்ல பிள்ளைகளை சேர்க்கவே முடியுது. ரெண்டாவதா குருகுல கல்வி சமூக முன்னேற்றத்தை மையப்படுத்தக்கூடியதா இருந்தது. ஒரு கலையை அவன் கத்துக்கிட்டா அவன் சமூகத்துக்கு என்ன செய்வான் அப்படிங்கறது தான் முக்கியமான விஷயமா இருந்தது. ஆனா இன்னைக்கு மாடர்ன் டே எஜுகேஷன்ல இதெல்லாம் படிச்சா நீ இவ்வளவு மார்க் எடுக்கலாம், இவ்வளவு மார்க் எடுத்தா நீ இந்த இடத்துக்கு போகலாம், இவ்வளவு இடத்துக்கு போனா நீ இப்படி சம்பாதிப்ப அப்படின்னு தனி மனித முன்னேற்றம் தான் முக்கியமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. குருகுல கல்வி ஓப்பனான எஜுகேஷன் சிஸ்டம் கொண்டுதான் இருந்தது. அதாவது அவங்க எந்த கலைகளை வேணா தேர்ந்தெடுக்கலாம், எதை வேணா கத்துக்கலாம். ஒரு கலையை அவங்க கத்துக்கும் பொழுது அவங்களால அதை கத்துக்க முடியாம போயிட்டாலோ இல்ல அது அவங்களுக்கு வரலனாலோ வேற ஒரு கலையை அவங்களுக்கு கத்துக்கிறதுக்கு ஆசிரியர்கள் இருந்தாங்க. ரொம்பவே ஓப்பனான எஜுகேஷன் சிஸ்டம் இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் உடைய ஒப்பீனியன் மதிக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு காலகட்டங்கள்ல இதுதான் உனக்கு சிலபஸ், இந்த கொஸ்டின் தான் படிக்கணும், இப்படிதான் நீ எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு பிள்ளைகள் கிட்ட பாடம் திணிக்கப்படுதே தவிர அவங்களுடைய ஒப்பீனியன்ஸோ இல்ல அவங்களுடைய ஸ்பீட் அப்படிங்கிறதோ ஆசிரியர்கள் பெருசா கணக்கெடுக்கிறது கிடையாது. நான் சொன்ன விஷயங்கள் உண்மைன்னு உங்களுக்கு தோன்றுதா இல்லையா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.